Good evening friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு tnpsc கிட்டேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, நமக்கு tnpsc குரூப் 2 எக்ஸாம்ஸோட வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து நமக்கு addendum 3E and distribution of vacancy வந்து ரெண்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி நீங்கள் பாருங்கள், ஓவரால் வேகன்சி வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுன்றது நமக்கு தெரியும். ஒன் செகண்ட், இது 4 பேஜில் கொடுத்துருப்பாங்க. அந்த இது மோஸ்ட்லி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, டோட்டலாக வந்து 6151 போஸ்டிங் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? நமக்கு இனிஷியலாக வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போ நமக்கு 5413 நான் இன்டர்வியூ போஸ்ட்டும் 116 இன்டர்வியூ போஸ்ட்டும் தான் இருந்துச்சு. ஓகேங்களா? பட் இப்போ வந்து நமக்கு 161 இன்டர்வியூ போஸ்ட் இருக்குது. அண்ட் வந்து டோட்டலாக வந்து 6151 போஸ்ட் வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? இதுக்கான டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி விட்டுட்டாங்க. அப்போ என்னென்னா நமக்கு கிட்டத்தட்ட ரிசல்ட் எல்லாமே வந்து ரெடி ஆகிருக்கும். நமக்கு ஃப்ரைடே மோஸ்ட்லி ரிலீஸ் வந்து, ஓகேங்களா, 12th ஜனவரி 12th, அதிகபட்சம் 12th. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடியே வர்றதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கும். ஏன்னா இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி இதெல்லாம் போடுறாங்கன்னா எல்லா வேலையுமே மோஸ்ட்லி முடிஞ்ச மாதிரி தான். ஓகேங்களா? ஏன்னா ரிசல்ட் ரிலீஸ் பண்ண போகிற டைமில் தான் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? திடீர்னு இன்றைக்கே விட்டாலும் விடலாம். ஓகேங்களா? அதுலேயும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து நமக்கு ஃப்ரைடேவை தாண்டாது. ஓகேங்களா? நமக்கு ஜனவரி 12 தாண்டாது. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை எப்படி எப்படி என்னென்ன பார்க்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக கூட இன்னொரு வீடியோ போடுறோம், ஒன்று பார்த்துங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று மட்டும் சொல்கிறப்போ, senior inspector of cooperative society இந்த டிபார்ட்மெண்ட்னா அதில் மொத்தமாக வந்து எத்தனை வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? பேக்லாக் வேகன்சி இருந்தால் மொத்தமாக எத்தனை வேகன்சி, டோட்டல் வேகன்சி வந்து இங்கே 284ன்னு இருக்குல்ல. ஒன் செகண்ட், இங்கே டோட்டல் வேகன்சி 294. அதில் ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ எவ்வளோ இருக்குன்ற மாதிரி தனியாக கொடுத்துருப்பாங்க. இப்போ எஸ்சி ஜென்ரல்னால் 22, உமன்ஸ்க்கு 11, ஓகேங்களா, எக்ஸ் சர்வீஸ்க்கு 2, இது மாதிரி மொத்தமாக எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு எவ்வளோ எவ்வளோ இருக்குது, எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எந்தெந்த போஸ்ட் இருக்குது இல்லைன்ற டீட்டெயில்ஸ் தான் இதில் இருக்கும். ஓகேங்களா? லாஸ்ட்டாக மொத்த வேகன்சி எவ்வளோன்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி எல்லா போஸ்டிங்க்கும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுட்டு லாஸ்ட்டில் டோட்டல் வேகன்சி போட்டிருப்பாங்க. அதுதான் இந்த 6151. ஓகேங்களா? இதில் நம்ம முக்கியமாக ஒன்று பார்க்க வேண்டியது என்ன வந்து, இந்த வருஷம் ஃப்ரெஷர்ஸ் புதுசாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்களா, அவங்க கவனிக்க வேண்டியது என்னென்னா, நமக்கு இந்த குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் வரப்போ நமக்கு இவ்வளோ வேகன்சி இல்லவே கிடையாது. இதுதான் குரூப் 2 நோட்டிஃபிகேஷன். இதோட நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்துச்சுன்னா 2022 வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ வந்து 116 இன்டர்வியூ போஸ்ட்டும் 5000 சில்லற, ஓகேங்களா? 5413 தான் இந்த ரியல் வேக்கன்சி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ கூட லேட்டஸ்ட்டாக வந்து ரிசல்ட் ஷெட்யூல் ஜான்வரி 3 வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், 3 ஜனவரி 2024 அன்னைக்கு கூட 5777 தான் போட்டிருந்தாங்க, ஓகேங்களா? பட் இன்னைக்கு வந்து ஃபைனலைஸ் பண்ணுறப்ப எவ்வளோ இருக்குன்னா 6151, ஓகேங்களா? இனிஷியலாக எவ்வளோ இருந்துச்சு? 5413, ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு 700 800 போஸ்ட் கிட்ட இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இதை நீங்கள் மனசில் வச்சுட்டு படிங்க, ஓகேங்களா? வேகன்சி கம்மியாக இருக்குது, அதெல்லாம் வந்து நீங்கள் எதுவுமே பண்ண யோசிக்காதீங்க. நீங்கள் இப்போ உங்களோட ப்ரிப்பரேஷனில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா இந்த இதுவே போதும். ஏன்னா நம்ம இந்த ப்ராசஸ் நடந்து முடிக்கவே 2 வருஷம் ஆகும். கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு 1000 போஸ்டாச்சும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் வந்து இது கூடவே நமக்கு இன்றைக்கி அடண்டமும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நமக்கு அசிஸ்டன்ட் லேபர் ஆஃப் இன்ஸ்பெக்டர், ஓகேங்களா? இதெல்லாம் நல்ல டிபார்ட்மெண்ட்டு. இதில் வந்து வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் என்னென்ன எவ்வளோ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்ற மாதிரி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? சரி, okay friends, thank you, keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.